அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, இட்லிக்கு சூப்பரான சைட் டிஷ் தாங்க பார்க்க போறோம். டொமேட்டோ கொட்சு தாங்க பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இதில் ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரை இதை நல்லா குக் பண்ணிக்கிடலாம். ரொம்ப ஈஸிங்க, ஆனால் டேஸ்ட்டு நல்லா வேறு லெவலில் இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கிடலாம். 6 தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்துக்கு 6 தக்காளி மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரம் குக் ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. தக்காளி நல்லா குக் ஆகட்டும். இப்போ திறந்து பார்த்துடலாம். நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ நமக்கு கிரேவி நல்லா க்ரீமியாக இருக்கும். காரத்துக்கு 1 டீஸ்பூன் நான் சில்லி பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த சில்லி பவுடர் மட்டும்தாங்க, வேற எதுவும் இதுக்கு தேவையில்லை. மிக்ஸ் பண்ணியாச்சு. இது திக்னஸ் கொடுக்கறதுக்கு 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. இது சேர்க்கறதுனால நமக்கு குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகமாக வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன் தேங்க சேர்க்கணும், அதுக்கு மேலே வேண்டாம். இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த கட்ஸுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் பாயில் ஆகட்டும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால அவ்வளோதாங்க. இதில் மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஃபைனல் டச்சிங்காக இதில் 1 டீஸ்பூன் ப்ரௌன் சுகர், ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கனால ப்ரௌன் சுகர் சேர்த்தா நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நீங்கள் காரம் புளிப்பு எல்லாமே நீங்கள் குடிச்சு பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கா என்னன்னு. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் திக்காக இல்லை, ரொம்பவும் தண்ணியாக இல்லை பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இதை நம்ம பவுலில் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய டொமேட்டோ கொட்ஸு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இட்லியோட அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சட்னி தயார் பண்ணுறதுக்கு பதிலாக இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். சூடான இட்லியோட இந்த சுட சுட டொமேட்டோ கொட்ஸுவை ஊற்றி சாப்பிடையில அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.